அம்மான் பச்சரிசி சோப். ஸோ இதோட மேக்ஸிமம் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மரு, ஸ்கின் டேக், இந்த மாதிரி ப்ராப்ளம் அண்ட் பிக்மெண்டேஷன், அதாவது ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ஸ்கின் இஷ்யூக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக ஸ்கின் டேக், அதாவது மரு, இதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேக் வந்து அந்த ஸ்கின் டேக் வந்து பாடி ஃபுல்லாக அங்கங்கே இருக்குது, கழுத்து பக்கத்தில் இருக்குது, இல்லை ஃபேஸில் இருக்குன்னா இந்த சோப்பை யூஸ் பண்ணக்குள்ள நல்லா பெட்டர் ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி புண்ணு வந்து ஆறாமல் இருக்கிறது, காயங்கள் ரொம்ப நாள் ஆறாமல் இருக்குது அப்படின்னாலும் இந்த சோப்பு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அம்மான் பச்சரிசியில் இருக்கக்கூடிய அந்த பால் மாதிரி வரும் பாருங்கள், அதுதான் வந்து ரொம்ப எஃபெக்டிவானதே. ஸோ நம்ம இன்றைக்கி மரு ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு சோப்பு, அதாவது அம்மான் பச்சரி சோப்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ அம்மான் பச்சரிசியை கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். நம்மளோட கார்டனிங்லேயே வந்து களை செடியாக முளைச்சி இருக்கிறது தான் வந்து இந்த ஒரு ஹேர்ப். ஸோ அதை கலெக்ட் பண்ணி நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி வேரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி கிரைண்ட் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகே, ஸோ இதை எப்படி பண்ணுறோம், இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றத வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட ஸ்கின் டேக் அண்டு மரு அந்த இதுதான், அதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஆயில் வந்து இருக்குது. எங்கெல்லாம் மரு இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த ஆயிலை ஜஸ்ட்டு தொட்டு வச்சாலே போதும், அதுவாகவே வந்து நாளடைவில் தன்னால் உதிர்ந்துரும். எந்த ரேசார் அண்டு நம்ம அந்த முடி வச்சு கட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் நேச்சுரலாகவே வந்து அந்த ஸ்கின் டேக் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கஸ்டமர் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரெமிடி தான். அம்மான் பச்சரிசி வந்து அந்த மருலேயே நிறைய டைப் இருக்குது. அந்த ஸ்கின் டேக்லேயே நிறைய டைப் இருக்குது. சிலவங்களுக்கு ஸ்கின்னை ஒட்டினாப்புலையே கருப்பாக கொஞ்சம் அந்த தோல் வந்து தடிமனாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மச்சம் மாதிரி உருண்டையாக பெருசாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டைப்பில் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெடியூஸ் ஆகுறதுக்கு டைம் எடுத்துக்கும். உங்களுக்கு மரு வருது அப்படின்னாலே குட்டியாக உங்களுக்கு தெரியும். அந்த டைம்லேயே நீங்கள் குட்டியாக இருக்கும்போதே வந்துட்டு இந்த மாதிரி சோப்ஸ் ஆர் வந்து ஆயில்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்குள்ள டக்குன்னு நல்லாவே ரெடியூஸ் ஆகும். சிலவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அந்த ஃபேட்ஸ் அதிகமாக இருக்கிற பிளேஸ், அந்த மடிப்பு அதிகமாக விழுந்துருக்கும்ல, அண்டர் ஆர்ம், கழுத்து, அப்புறம் முதுகில் அந்த இடுப்பு மடிப்பு விழுந்திருக்கும், தொடைப்பகுதி, இந்த மாதிரி காற்று போகாத இடம், அதிகமாக வேர்க்கிற இடம், அதே மாதிரி அதிகமாக சதைப்பகுதி இருக்கக்கூடிய அந்த இது கொழுப்பு அதிகமாக இருக்கிறது அந்த இடத்துல தான் இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து நம்ம அவுட் சைடில் இந்த மாதிரி சோப்ஸ் ஆயில்ஸ் யூஸ் பண்ணாலும் நம்ம அந்த மாதிரி வருதுனாலே தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட பாடியில் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஃபேட்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் என்ன வழியோ அதையுமே வந்து நம்ம பண்ணணும். அதுதான் ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ரெகுலராக யூஸ் பண்ணாங்காட்டியும் தான் நல்லா ரிசல்ட் இருக்கும். நிறைய கஸ்டமர் வந்து நம்மளோட ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகும் மரு, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுவாகவே விழுந்துட்டு, எப்போ விழுந்ததுன்னே தெரியலை, ஆனால் அதுவாக விழுந்துட்டு, இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல எனக்கு வந்து ஸ்கின் டேக் இருந்தது. அவங்களுக்கு எப்படின்னா அண்டர் ஆர்மில் இருந்தது. ஸோ உமன் தான். ஸோ அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அதுவாகவே விழுந்துருச்சு, எப்போ விழுந்ததுன்னு தெரில, பட் thank you அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரும். ஸோ ஃபைனலி சோப் வந்து நம்ம அம்மன் பச்சரிசியில் ரெண்டு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்டும் சேர்த்துருக்கோம். அதுவுமே வந்து ஸ்கின் டேக், மருவில் நிறைய டைப் இருக்குல்ல, அது க்யூர் பண்ணுறதுக்கு, அப்புறம் பிக்மெண்டேஷன், ஸ்கின்ல இருக்கக்கூடிய அலர்ஜிஸ் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆகுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் செல்ஸை வந்து நல்லாவே ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சோப் வந்து கிளின்சிங் ப்ராப்பர்ட்டி மாதிரி தானே. அதனால் வந்து அம்மன் பச்சரிசிலே வந்து வேறு ஏதாவது ஜெல் அண்ட் வந்து லோஷன் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தந்தோம்னா, ஜெல் லோஷன்லாம் அப்ளை பண்ணோன்னா நம்ம பாடியோடையே ஒட்டி இருந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து ரிசல்ட்டும் டக்குன்னு இருந்த மாதிரி இருக்கும். சோப் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு மட்டும்தானே யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி என்னால் முடியுதான்னு பார்க்குறேன் ட்ரை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தட் அது ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட அந்த ஸ்ட்ரக்சர், அந்த ட்ரேஸ் வர்றது, மோல்டில் ஊற்றுறது, அன்மோல்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து ப்ளசண்ட்டாக நல்லாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. அதுக்கெலாம் ரொம்ப thanks. எனக்குமே நான் ஒரு ஒரு டைப் ஆஃப் சோப் பண்ணும்போதுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ என்ன கலர் மாறும், அன்மோல்ட் பண்ணும்போது என்ன கலர் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ எந்த விஷயமா இருந்தாலுமே நம்ம வந்து லவ் பண்ணி ரசித்து பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு அது நல்லா கை கொடுக்கும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும்.
வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எப்போவுமே தேவை. Thank you so much.